நமஸ்காரம். இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது, நல்லன இவை தீயன இவை, நல்லதெல்லாம் பிடிக்கும் தீயதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லுவோம். இது வரைக்கும் எந்த குழப்பமும் இருக்காது. உலகில் நல்லவைகள் தீயவைகள் ரெண்டும் உள்ளன. அது நல்லது எனக்கு பிடிக்கும், தீயது எனக்கு பிடிக்காது. இது யாரும் அவ்வளவாக மாற்றி சொல்ல மாட்டார்கள். தீயதாக இருந்தால் எனக்கு பிடிக்கும், நல்லதாக இருந்தால் பிடிக்காது, அப்படி யாரும் சொல்ல மாட்டோம். அது ரொம்ப அரிது. ஆனால் எங்க விசாரம் வரும் என்றால், எது நல்லது எது தீயது, அந்த டெபனிஷன், அதில் தான் குழப்பமே வரும். அதை விட இன்னும் ஒரு சொல்லை சேர்க்கிறேன். எது நல்லது எது தீயது மட்டுமில்லை, எனக்கு எது நல்லது எனக்கு எது தீயது, நான் யார் என்பதை பொறுத்துத்தான் நல்லது தீயது டிஃபைன் பண்ணப்படும். இனிப்பு பண்டம் சிறுவர்கள் சாப்பிடுவார்கள், நல்லதுதான். சர்க்கரை நோய் இருக்கிறவர்கள் சாப்பிட்டால் அதனால் ஒருத்தருக்கு நல்லது மற்றவருக்கு தீயதாகி விடுகிறது. அதனால் தான் சொன்னேன், எனக்கு எது நல்லது எனக்கு எது தீயது. என்ன பரீட்சை வைத்து இது எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு முடிவு பண்ணலாம்? நான் ஒன்றை பிடிக்கும் என்று சொன்னால் இந்த மூணு டெஸ்டுகள் வைத்து பார்க்கவும். அது கிடைக்கவில்லை என்றால் வருத்தப்படுவேனா? ஆமாம். அது இல்லை என்றால் வருத்தப்படுவேன். அப்ப அந்த விஷயம் எனக்கு பிடிக்கும்னு அர்த்தம். இரண்டாவது, அது கிடைத்தால் மகிழ்ச்சி அடைவேனா? ஆமாம். இதுவும் பாசிட்டிவா ஆமாம்னு இருந்தால் அந்த விஷயம் எனக்கு பிடிக்கும், அல்லது அந்த பொருள் எனக்கு பிடிக்கும். மூணாவது, மிக கடினமான ஒவ்வாத ஏதோ போகக்கூடாத வழியாக இருந்தாலும் அப்போதும் அந்த பொருளை அடைய விருப்பப்படுவேனா? ஆமாம் என்றால் அந்த பொருளை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் இது குட்டு பெட்டர் பெஸ்ட் போலே இழந்தால் வருத்தம் முதல் நிலை, கிடைத்தால் ரொம்ப சந்தோஷம் இரண்டாவது நிலை, கிடைப்பதற்கு போகக்கூடாத வழியாக இருந்தாலும் செய்வேன், இது மூன்றாவது நிலை.
இப்படி இருக்குமானால் அந்த பொருள் எனக்கு விருப்பம் இருக்கிறதுன்னு பொருள். இதே நேர் எதிராக வைத்துக் கொள்வோம். ஒரு பொருள் எனக்கு பிடிக்காது, என்னை பொறுத்த வரைக்கும் அது தள்ளத்தகாது, தள்ள வேண்டும், கொள்ள வேண்டாம். அப்படி இருந்தால் இதுக்கு நேர் எதிரான மூன்று டெஸ்டுகள். இந்த பொருளை இழந்தால் வருத்தப்படுகிறேனா? அப்படி ஒன்றும் இல்லை. இருந்தால் சரி, இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. ஆனால் இழந்தால் வருத்தம் இல்லை என்றால் எனக்கு அது பிடிக்காது. இழந்தால் வருத்தம் என்றால் தான் பிடிக்கும். அடுத்தது, கிடைத்தால் மகிழ்ச்சியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எவ்வளவோ பார்த்தாகிவிட்டது, இது கிடைத்ததற்காக மகிழ்வேனா? கிடைத்தால் சரி என்று உதாசீனமாக பேசினால் அப்ப அந்த பொருளில் எனக்கு விருப்பம் இல்லை. அடுத்தது, கஷ்டப்பட்டாவது குறுக்கு வழியில் போயாவது அந்த பொருளை அடைவீரா என்றால் அப்படியெல்லாம் அது நாட்டு வர்த்து என்று சட்டென்று முடித்து விட்டால் மூணாவது டெஸ்ட் முடிந்தது, நிச்சயம் அந்த பொருளில் விருப்பம் இல்லை. இதைத்தான் இது நமக்கு நல்லது என்னும் நினைவு, இது கொள்ளத்தக்கது என்னும் நினைவு, இது தள்ளத்தக்கது என்னும் நினைவுன்னு சொல்லுவார்கள். சரி, இதெல்லாம் எதை கொண்டு எதற்காக பேசுகிறேன்? பகவானையும் அவன் அடியார்களையும் கொள்ளத்தக்கவர்கள்ங்கிற நினைவு வேண்டும். அப்படி என்றால் அவரை அடைந்தாலோ தரிசித்தாலோ ஒரே சந்தோஷப்பட வேண்டும். அந்த தரிசனம் கிடைக்கவில்லை என்றால் வருந்த வேண்டும். எப்படியாவது பகவானை அடைந்தே தீர்வது என்ற முயற்சி இருக்க வேண்டும். இந்த மூணும் இப்படி இருக்குமானால் அவர் எனக்கு பிடித்தவராக இருக்கிறார். அதே சரி, இன்னைக்கு அந்த கோவிலுக்கு போனேன், தரிசனம் கிடைத்தால் சரி, கிடைக்காவிட்டால் இல்லை, அப்படி என்றால் எனக்கு பற்றில்லைன்னு பொருள். கிடைத்ததற்காகலாம் ஒன்றும் மகிழவில்லை, ஏதோ சேவை, கோவிலுக்கு போக வேண்டும், பிரசாதம் வாங்கிக் கொண்டேன் என்று சொன்னாலும் பற்றில்லைன்னு அர்த்தம். அது பெருமானை அடைவதாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், முக்தியாகவே இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து நம்மால் முடிந்த வழிகளைத்தான் செய்ய முடியும், அதற்கு மீறி எல்லாம் செல்ல முடியாது என்று சொல்லிவிட்டாலும் அதில் விருப்பம் இல்லைன்னு பொருள். நம்ம குடும்பத்து விஷயங்களில் இப்படி பேசுவோமா? அது முதலில் சொன்னா போலே, இல்லை என்றால் ஒரே வருத்தம், இருக்கென்றால் ஒரே மகிழ்ச்சி, என்னவானாலும் அடைந்தே தீர வேண்டும். அப்படித்தான் குடும்ப விஷயங்களில் லௌகிக விஷயங்கள் நடக்கிறோம். உண்மையில் அந்த நிலை மாறி எம்பெருமானிடத்தில் தான் அந்த புத்தி நமக்கு வர வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.